எது பேசினாலும் ஜாக்கிரதையா பேசணும் அப்படின்னு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த அப்டேட்ல பார்க்கலாம். சென்னை கலைவாணர் அரங்கில் அமைச்சர் ஏவா வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் அப்படின்ற புத்தகத்தை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட நடிகர் ரஜினிகாந்த் வாங்கிக்கிட்டாரு. விழாவில் ரஜினி பேசும்போது கருணாநிதி நூற்றாண்டை கொண்டாடியது போல வேற எந்த தலைவரையும் கொண்டாடியது இல்லை. கலை, இலக்கியம், அரசியல்னு எல்லாத்துலயுமே சிறந்த அறிஞர் கருணாநிதி. போட்டியிட்ட அனைத்து தேர்தலையுமே வெற்றி பெற்றதே அவரோட ஆளுமைக்கு உதாரணம். உலகத்துல வேற எந்த தலைவரையும் இப்படி கொண்டாடியதே கிடையாது. திமுகவுல மூத்த மாணவர்களை சமாளிச்சுட்டு வராரு முதல்வர் ஸ்டாலின். அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னும் அமைச்சர் துரைமுருகனை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு கருணாநிதியை சொல்லியிருக்காரு. கருணாநிதியோட அரசியல் பேசினா எச்சரிக்கையா பேசணும். கருணாநிதி நினைவிடம் ஒரு தாஜ்மஹால். கருணாநிதியோட பேச்சு வீணை போன்றது. பத்திரிகையாளர்களை புன்னகையோடு எதிர்கொள்வாரு. கருணாநிதிக்கு வந்த சோதனை வேற யாருக்காவது வந்தா காணாம போயிருப்பாங்க. எதை பேசணும் அப்படிங்கிறத விட எதை பேசக்கூடாது அப்படிங்கறதா முக்கியம். தேர்தல் வெற்றிகள் முதல்வர் ஸ்டாலின் ஆளுமையை காட்டுது. கருணாநிதி மேல மிகுந்த பற்றும் மரியாதையும் கொண்டவர் ஸ்டாலின். புத்தகத்தோட விலை ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், குறைச்சா எல்லாருமே படிப்பாங்க அப்படின்னு ரஜினி பேசியிருக்காரு.